வாங்க, சாரு பேசுகிறத வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்போம். வணக்கம், கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டர். பாருங்கள், நல்ல பாத வசதியோட நாகர்கோவில் டவுன் வெட்டுணி மடம் இருக்குது பார்த்தீங்களா? வடசேரிக்கு அடுத்து வெட்டுணி மடம் பகுதியில் இந்த வீடு ஒரு ஆற்று மணலில் கட்டின ஒரு பெரிய வீடு, ஒரு பங்களா வீடு விற்பனைக்கு இருக்குது. நம்ம அந்த வீட்டுக்கு முன்னே தான் வந்து வீடியோ எடுக்கிறோம். பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. நல்ல பாத வசதி, உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை. உங்களுக்கு 8 சென்ட் இடம் இது. இந்த வீடு வந்து கரெக்டாக உங்களுக்கு 8 சென்ட் இருக்குது. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு இந்த வீடு. பழைய ஆற்று மணலில் கட்டின ஒரு பெரிய பங்களா வீடு. ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 2 கோடியே 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபாய்க்கு கேட்குறாங்க. நாகர்கோவில் டவுன் பக்கத்து டவுனில் இருக்குது, வெட்டுணி மடத்தில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக நான் எடுத்திருக்கேன், பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுங்கள். பெரிய பட்ஜெட்டில் டவுனில் நீங்கள் வீடுகள் வாங்கணும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடை தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா வீடு ஸ்ட்ராங்கான வீடு, இடத்துக்கு தான் ரேட்டு கேட்குறாங்க.
இடம் உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபா வச்சு போடுவாங்க.
அன்னைக்கு நைட்டு ஒரு நாள் ஆயில் விட்டோமா, ஞாபகம் இருக்கா?
பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு முடிச்சு தரலாம்.
அவனையும் கூட்டு வந்தியே. அது எவ்வளோ, ஒரு 2.5 மாதம் இருக்குமா?
ஓனர் வெளிநாட்டில் இருக்காங்க. நம்ம நேரடியாக உங்களுக்கு கால் பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரலாம்.
அவ்வளோதான் இருக்கும். உங்கள் அன்சர் மச்சான் அன்சர் விட்டது அப்போ தானே?
நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
ஆமாம், ஒரு 2.5 மாதம் இருக்கும்.
இது ஒரு பெரிய பட்ஜெட் வீடு.
அவன் ஆயில் இருக்கும், ஒன்றும் போகாது, கண்டிப்பாக இருக்கும்.
டவுன் பகுதி வரும்போது நமக்கு பெரிய பட்ஜெட்டில் அதிகமான வீடுகள் இருக்குது.
அன்னை, ஆமாம், அன்னை தான் தெரியும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் பெரிய பட்ஜெட் அதிகம் கேட்கறதுனால அதிகம் போடலை.
உன்கிட்ட போக வரல
இப்போ ஒன்று போட்டிருக்கோம், பாருங்கள்.
சாயங்காலம் தான் வாசல் போயிட்டு வந்தேன். அன்னை அடிப்பா வாசல் வேணா நைட்டு.
நன்றி, வணக்கம். வணக்கம். Chris land promoter. பாருங்கள், நல்ல பாத வசதியோட நாகர்கோவில் டவுன் வெட்டுணி மடம் இருக்குது பார்த்தீங்களா? வடசேரிக்கு அடுத்து வெட்டுணி மடம் பகுதியில் இந்த வீடு ஒரு ஆற்று மணலில் கட்டின ஒரு பெரிய வீடு, ஒரு பங்களா வீடு விற்பனைக்கு இருக்குது. நம்ம அந்த வீட்டுக்கு முன்னே தான் வந்து வீடியோ எடுக்கிறோம். பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. நல்ல பாத வசதி, உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை. உங்களுக்கு 8 சென்ட் இடம் இது. இந்த வீடு வந்து கரெக்டாக உங்களுக்கு 8 சென்ட் இருக்குது. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு இந்த வீடு. பழைய ஆற்று மணலில் கட்டின ஒரு பெரிய பங்களா வீடு. ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 2,25,00,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. நாகர்கோவில் டவுன் பக்கத்து டவுனில் இருக்குது, வெட்டுணி மடத்தில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக நான் எடுத்திருக்கேன், பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுங்கள். பெரிய பட்ஜெட்டில் டவுனில் நீங்கள் வீடுகள் வாங்கணும், நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடை தேர்ந்தெடுக்கலாம்.
ஆயில் நானே விட்டோம்ல
ஏன்னா வீடு ஸ்ட்ராங்கான வீடு, இடத்துக்கு தான் ரேட்டு கேட்குறாங்க.
நானும் ஆயில் இருக்கு, இருக்கும். அன்னைக்கு தானே, அன்னைக்கு வீடியோ நைட்டு விட்டது தானே.
இடம் உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபா வச்சு போடுவாங்க.
அதாவது அன்னைக்கு நைட்டு ஒரு நாள் ஆயில் விட்டோமா, ஞாபகம் இருக்கா?
பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு முடிச்சு தரலாம்.
அவனையும் கூட்டு வந்தியே. அது எவ்வளோ, ஒரு 2.5 மாதம் இருக்குமா?
ஓனர் வெளிநாட்டில் இருக்காங்க. நம்ம நேரடியாக உங்களுக்கு கால் பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரலாம்.
அவ்வளோதான் இருக்கும். உங்கள் அன்சர் மச்சான் அன்சர் விட்டது அப்போ தானே?
நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
ஆமாம், ஒரு 2.5 மாதம் இருக்கும்.
இது ஒரு பெரிய பட்ஜெட் வீடு.
அவன் ஆயில் இருக்கும், ஒன்றும் போகாது, கண்டிப்பாக இருக்கும்.
டவுன் பகுதி வரும்போது நமக்கு பெரிய பட்ஜெட்டில் அதிகமான வீடுகள் இருக்குது.
அன்னை, ஆமாம், அன்னை தான் தெரியும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் பெரிய பட்ஜெட் அதிகம் கேட்கறதுனால அதிகம் போடலை.
உன்கிட்ட போக வரல
இப்போ ஒன்று போட்டிருக்கோம், பாருங்கள்.
சாயங்காலம் தான் வாசல் போயிட்டு வந்தேன். அன்னை அடிப்பா வாசல் வேணா நைட்டு.
நன்றி, வணக்கம்.